நெடுஞ்சாலைத்துறை சார்பில் 2.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரமற்ற சாலை பணிகள் நடைபெற்று வருவதாக பகுதி மக்கள் குற்றச்சாட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி களியாம்பூண்டியிலிருந்து பெருநகர் ஊராட்சிக்கு செல்லும் சாலையில் சுமார் 7 கிலோமீட்டர் வரையிலான தார் சாலை அமைக்கும் பணிகளுக்காக நெடுஞ்சாலைத்துறையினர் சார்பில் ரூபாய் 2.5 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதன் முதற்கட்டமாக சாலை ஓரங்களில் உள்ள மேடு பள்ளங்களை சீரமைக்க சவுடு மண் எனப்படும் கிராவல் மண்ணை பயன்படுத்தி சாலை ஓரங்களில் உள்ள மேடு பள்ளங்களை தரமான முறையில் சீரமைப்பது சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் நடைமுறை வழக்கம். ஆனால் உத்திரமேரூர் நெடுஞ்சாலை துறையினர் சாலையினை ஒட்டியுள்ள சாக்கடை கால்வாயில் உள்ள சகதிகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் சாலையோரங்களில் நிரப்பி வருகின்றனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் நெடுஞ்சாலைத்துறை அலுவலரிடம் கேட்டபோது நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி தனக்கு எதுவும் தெரியாது எனவும் கான்ட்ராக்ட் ஒப்பந்ததாரரிடம் கேட்குமாறு மழுப்பலாக பதிலளித்துள்ளார். இப்பணிகள் குறித்து ஒப்பந்ததாரரிடம் கேட்கையில் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் விசாரித்துக் கொள்ளுமாறு கூறியுள்ளார். அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் பாரதி நெடுஞ்சாலைத்துறை அலுவலக அதிகாரியான உதவி பொறியாளர் சுஜிதாவிடம் கேட்டுள்ளார். அதற்கு சுஜிதா சாலை பணிகளின் போது சாக்கடை உள்ளிட்ட வடிகால்வாய்களில் உள்ள சகதி மண்ணை பயன்படுத்துவதற்கு நெடுஞ்சாலைத்துறை சட்ட விதிகளில் இடம் உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக ஆர்வலர் பாரதி கூறுகையில், மக்கள் வரி பணத்தில் பல கோடிகளில் செலவிடப்படும் தொகை வீணடிக்கப்படுவதாகவும், திராவிட மாடல் ஆட்சியில் அரசு துறை அதிகாரிகள் கூட்டோடு உத்திரமேரூர் தொகுதிகளில் பல்வேறு ஊழல் உள்ளிட்ட லஞ்ச லாவண்ய குளறுபடிகள் நடப்பதாகவும் தெரிவித்தார்.
என் பேர் பாரதி. நான் உத்திரமேரூர் பக்கத்தில் கலியாமுண்டியில் இருக்கேன். இப்போ கலியாமுண்டியிலேருந்து பெருநகர் வரைக்கும் ரோடு போட்டுன்னு இருக்காங்க. இது வந்து சுமார் 2.5 கோடி மதிப்பீடு. இந்த ரோடு வந்து நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் மேலே சும்மா தான் லேசாக போடுறதுக்காக பணி நடந்துன்னு இருக்குது. இதில் வந்து சைடில் வந்து கிரிப்புக்காக மண் அணைக்கணும். அதை வந்து அவங்க எப்படி அணைக்கிறாங்கன்னா, சைடில் இருக்கிற காவா மண் எடுத்து சாக்கடை மண் மாதிரி இருக்குது, அதை எடுத்து அணைக்கிறாங்க. இல்லாச்சும் அங்கே நல்லா இருக்கிற இடத்த, கிரிப்பாக இருக்கிற இடத்த தோண்டி தோண்டி விட்டுட்டு போகிறாங்க, மண் கொட்டினா மாதிரி கணக்கு காமிக்கிறதுக்காக. இந்த மாதிரி கணக்கு காமிக்கிறதுக்காக பண்ணுறீங்கன்னு சொல்லிவிட்டு அந்த ஜேசிபி இயந்திரத்தை ஓட்டுநரை கேட்டேன். அவர் என்ன பண்ணார், பக்கத்தில் இருக்கிற அதிகாரி ஒருத்தரை காமிச்சார், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரியை. அவர் என்ன சொல்கிறாரு, போய் ஆஃபீஸில் போய் பாருங்கள், எங்ககிட்ட நான் சும்மா வந்து பார்ப்பேன், அவ்வளோதான், எனக்கு இதை பற்றிலாம் எதுவும் தெரியாதுன்ட்டு அவர் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் ஆஃபீஸில் போய் கேட்டால் கான்ட்ராக்டுக்காரை போய் பாருங்கன்றாங்க. கான்ட்ராக்டுக்கார் இவங்க ஆஃபீஸில் போய் கேட்டதுக்கு இப்போ அந்த ரூலில் அது இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஆர்டிக்கல் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நெடுஞ்சாலைத்துறை ஆர்டிக்கல் அதுன்னு தெரில, இதை வந்து காமிக்கிறாங்க. இது எப்படின்னு கேட்டதுக்கு யாருமே தகுந்த பதில் சொல்லலை. இங்கே போய் கேட்டால் கான்ட்ராக்டுக்காரை கேட்டால் ஆஃபீஸில் போய் பாருன்றாங்க. ஆஃபீஸில் போய் பார்த்தா கான்ட்ராக்டுக்காரர் இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா?